வணக்கம் மக்களே, நான் உங்கள் விகே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது V B VLOGS. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Bigg Boss season nine இன்னைக்கான ப்ரோமோ வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் சொல்ல மூணு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அந்த மூணு விஷயங்களை நம்ம இப்போ டீகோட் பண்ணி பார்க்க போகிறோம். அதில் முதலாவது சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் எப்போ கண்ணை மூடணும், பிக் பாஸ் எப்போ கண்ணை திறக்கணுன்றது தெளிவு எங்களுக்கு இருக்குது. நான் என்ன பேசணும் பேசக்கூடாதுன்ற தெளிவு எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
வார கடைசியில நம்ம என்ன பேசணுங்கிறத பத்தின ஒரு தெளிவு இருக்கு. பிக் பாஸ் எப்ப கண்ணை திறக்கணும், எப்ப கண்ணை மூடணும், அதை பத்தின ஒரு தெளிவு இருக்கு.
இது ஏன் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீக்கெண்டில் இந்த வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா நேற்று முந்தா நேற்று தான் சாண்ட்ரா வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க பிக் பாஸை பார்த்து. என்னென்னா, பிக் பாஸ் நீங்கள் இதெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா, அப்படி பார்க்கல அப்படின்னா நீங்கள் இந்த கண்ணு ஒன்று பெருசாக திறந்து வச்சுக்கிங்களே, அதை அடுத்த சீசனில் மூடிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸையே இவங்க கமெண்ட் அடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் மீன் பண்ணி விஜய் சேதுபதி சொல்கிறாப்புல. ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா, கண்டிப்பாக சாண்ட்ராக்கான ரோஸ்ட் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. இதில் ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான ஆட்டத்துக்கான தெளிவு என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கான பதில் இல்லைன்றாங்க.
சரிங்க, நீங்க எப்படி ஆட்டத்தை ஆட போறீங்கன்னு கேட்டா அதை பத்தின தெளிவுலாம் இல்லை.
இது என்ன பார்த்தீங்கன்னா, வைல்ட் கார்டில் அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா, இந்த வைல்ட் கார்டு சாண்ட்ரா இருக்கட்டும், Prajean இருக்கட்டும், திவ்யா இருக்கட்டும், இவங்களாம் வரும்போது நான் வந்து இந்த மாதிரி குரூப்பிசத்தை கிழிக்க போகிறேன், சிதைக்க போகிறேன், பிரிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வீரவசம்லாம் பேசிட்டு வந்தாங்க. பெனாயில் ஊற்றி கழுவ போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்தாங்க. சரி ஓகே, நீங்கள் அதை பண்ணுறீங்க, உங்களுக்கான கேம் என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கான பதில் இல்லை, அதுக்கான கேம் இப்போ வரைக்கும் காட்டவே இல்லை. ஸோ இந்த விஷயத்தை வந்து அவர் மீன் பண்ணி பேசுகிற மாதிரி தெரியுது. எனக்கு இன்ன வரைக்கும் அவங்களோட கேம் என்னவா இருக்குது, நம்ம பேப்பர் ரவுடியோட கேம் என்னவா இருக்குது? ஆவுன்னு மீசை அப்படி முறுக்கி விட்டு உரிச்சிருவேன், புதைச்சிருவேன், காலி பண்ணிடுவேன், எரிச்சிருவேன், என்ன இது? இதை தவிர வேறு ஏதாவது உருப்படியாக பண்ணியிருக்காரா? அதுவும் வீட்டில் இருக்கிற பொம்பளை பிள்ளைகள்ட்டெலாம் போய் நான் எரிச்சிருவேன் பார்த்துக்க, மிதிச்சிருவேன் பார்த்துக்க, தூக்கி பரட்டிடுவேன் பார்த்துக்க, இது என்னது ரவுடிசம் பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்களா? உன் பொண்டாட்டி வந்து எவனா ஒருத்தர் இப்படி தான் பேசினானா சும்மா இருப்பியா நீ? ஏன்னா நீ அங்கே கூட இருக்க, இப்போ நீ இல்லாமல் உன் பொண்டாட்டி எவனா அந்த மாதிரி பேசினானா வெளியே என்ன சாமி கும்பிட்டுட்டு இருப்பியா? உன் இஷ்டத்துக்கு ரவுடித்தனம் பண்ணுறது கேட்டால் சேர்த்துட்டு நான் சொல்லிக்கிறேன். இது என்ன மாமன் மச்சன் உறவெல்லாம் அங்கே வச்சுக்கிட்டு என்ன அர்த்தம்? நீங்கள் தான் சொன்னீங்க உள்ள கேங்காக இருக்காங்க, உறவு முறை கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு. நீ ஏன் சேது அப்படி எப்படி சொல்லிட்டு இருக்க? அவர் ரொம்ப தெளிவாக இருப்பார். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அவர் இந்த ரோஸ்ட்டை பண்ணல அப்படின்னா சத்தியமாக அவர் யாருமே மதிக்க மாட்டாங்க, இந்த ஷோவையும் யாரும் மதிக்க மாட்டான்றது அவருக்கு நல்லாவே தெரியும், பிக் பாஸ் டீமுக்கும் தெரியும். ஸோ அதனால சும்மா விட்டு வைக்க மாட்டார். இதில் மூணாவதாக ஒரு விஷயம் சொல்கிறேன், என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் ஏகப்பட்ட கண்ணாடி இருக்குது. அந்த ஏகப்பட்ட கண்ணாடியில் ஒரு கண்ணாடியில் நீங்கள் உங்கள் முகத்தை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு.
இந்த வீடு முழுக்க அவ்வளவு கண்ணாடி இருக்கு. ஏதாவது ஒரு கண்ணாடியில அவங்க மூஞ்சியை பார்த்தாங்கன்னா அவங்க யாரு, அந்த வீட்டுல அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கும். அது தெரியுமான்னு கேட்டீங்கன்னா தெரியாது.
இதை யார் சொல்கிறாங்கன்னா நம்ம பேப்பர் ரவுடியை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவரும் அடிக்கடி யார்கிட்டயா சண்டைக்கு போனாவே நான் கண்ணாடி மாதிரி, நீ என்ன காட்டுறியோ அதை நான் உனக்கு திருப்பி காட்டுவேன் அப்படின்னு. என்ன நீ காட்டி திருப்பி காட்டியிருக்க? இல்லை புரியல. நீ என்ன திரு நீ காட்டு நான் திருப்பி காட்டுவேன்னு என்ன உன்னை எவனா அடிக்க வந்தானா? இல்லை உன்னை யாராவது கொன்றுவேன்னு சொன்னானா? இல்லை உன்னை காலி பண்ணிடுவேன் நானா? எவன் உன்னை என்ன சொன்னான்? உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தப்ப நீ என்னமோ ஒரு பெரிய ரவுடி மாதிரி ஹீரோ மாதிரி இப்படி மீசையை முறுக்கி விட்டு என் பொண்டாட்டி நானும் வேறு வேறு, புருஷன் பொண்டாட்டி நானும் அது கேமுன்னு வந்துட்டா நாங்கள் வேறு வேறு, கேமில் வந்து நாங்கள் கப்புள்ஸ் கேம்லாம் கிடையாது, இப்படிலாம் வீரவசனம் பேசிட்டு ஆகும்னா என் பொண்டாட்டிக்கு தான் நான் நிற்பேன் அப்படின்ற.
பொம்பளை பிள்ளை அந்த பிள்ளைய போட்டு அப்படி பேசுகிற வியானாவை, அந்த பிள்ளை நேற்று கேமராவில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிடுச்சு. இந்த மாதிரி எனக்கு இன்செக்யூராக ஃபீல் ஆகுது, இவங்க வந்து மிரட்டுறாங்க, ரவுடிசம் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு கேமரா ரெஜிஸ்டர் பண்ணிடுச்சு. அந்தளவுக்கு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா இது என்ன உங்கள் உங்கள் கோட்டையா? பிக் பாஸ்ன்றது உங்கள் வீடா? ஆ இல்லை பிக் பாஸே உங்களுக்கு அடிமையா? மக்களை இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க ஏதோ நான் அந்த ஒரு எலைட் ஃபேமிலி இருப்பாங்கல்ல, ஸோ அந்த ரேஞ்சில் தான் இவங்க நடந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பெரிய ஆளுங்க, சுபிக்ஷாவெல்லாம் ரொம்ப மட்டமாக பேசுகிறாங்க, நாயின்றது, ம் கடல் கண்ணின்றது, விக்ரம உருண்டன்றது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜெயிலில் உட்காந்து லைவில் பார்த்துட்டிங்கன்னா ஜெயிலில் உட்காந்து இஷ்டத்துக்கு அவங்க பாட்டிக்கு எல்லாத்துக்கும் ஒரு பட்டப்பேர் வைக்கிறது. விஜய் டிவி ஷோஸை வச்சு இவங்க இந்த மாதிரிலாம் ஒரு நேம் கொடுப்போம் அப்படின்னு. குக்குத்து கோமாளி கனி, குக்குத்து கனி, அதோட கோமாளி யாருன்னு பார்த்தா விக்ரமு. சபரி வந்து வேலைக்காரன். இந்த விஜய் டிவியில் வர எபிசோட் சீரியல் இருக்குல்ல வேலைக்காரன், அதில் வந்த நாள்லேருந்து அவன் வேலைக்காரனாகவே தான் இருக்கான். ம் இந்த குரூப்பே பார்த்தீங்கன்னா லொல்லு சபா. என்ன இது? கமருதீனும் அரோராவையும் பார்வதியும் வச்சு ஏதோ ஒரு தப்பான விஷயத்தை பேசிகிட்டு இருக்காங்க. மொதல் சீசனில் மருத்துவ முத்தம், இது ஜெயில் முத்தம். பார்வதி நான் கேட்குறேன், பார்வதி உன்னை உன்னையே இந்த அளவுக்கு இவங்க மார்க் பண்ணி பேசுகிறாங்க, இந்த அளவுக்கு ஒரு கேரக்டரை பற்றி பேசுகிறாங்கன்னும் போது உங்களால் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா திரும்ப அவங்க கூட போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்க? மக்களை இப்போ இவங்களுக்கு என்னென்னா எல்லாரையுமே அடித்து மட்டம் தட்டி கீழே இறக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கார்னர் கேம் ஒன்று ஆடிக்கிறாங்க. என்னை வந்து இந்த வீட்டில் இருக்கவங்களாம் கார்னர் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆடுறாங்க. இப்போ சேதுபதி இதெல்லாம் கேட்குறப்ப உடனே சொல்லுவாங்க, சார் நாங்கள் எதுவுமே பண்ணலை சார், நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் சார் சொன்னோம், அவங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, அவங்க என்ன பர்சனல் அட்டாக் பண்ணுறாங்க, எங்களை ரொம்ப இது பண்ணுறாங்க, ஆவுன்னா புருஷன் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி கேம் ஆடுறீங்க அப்படின்றாங்க. உண்மையதாங்க சொல்கிறான் அவன். பார்க்குற மக்களுக்கு தெரியுது, அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸுக்கு தெரியுது, நீங்கள் புருஷன் பொண்டாட்டி கேம் தான் ஆடுறீங்கன்றது பச்சையாகவே தெரியுது. அப்புறம் எதுக்கு இதில் இந்த வீரவசனமெல்லாம்? ஸோ இந்த மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா அந்த மூணு விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. இந்த மூணு விஷயங்களை பற்றி பார்க்கும்போதே Prajean Sandra வச்சு தோல் உரிக்க போகிறாங்கன்றது தெரியுது. மேபி திவ்யாவையும் கூட்டு சேர்த்து அடிக்கலாம். திவ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கூட இருந்தால் மட்டும்தான் அங்கே ஒஸ்ட்டு. இப்போ அவங்க விட்டு விலையை வந்துட்டாங்கன்னா உண்மையில் நல்ல பிளேயர் தான், நல்லா விளையாடலாம். இந்த பார்வதி தான் அங்கே கூட இருந்து ஏற்றி ஏற்றி வருது. வீட்டில் பல பிரச்சனை உருவாக்க காரணம் இந்த பார்வதி மட்டும்தான். அது எப்போ மாற்ற போகிறாங்கன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் ரெண்டு பேத்துக்கும் ரோஸ்ட் இருக்குது. அண்ட் இந்த வாரம் எவிக்ஷன் யாருன்றது தெரியல. ஒரு ரெண்டு பேர் பேர் அடிபடுது. ஒன்று பிரஜனா இல்லை கெமியா அப்படின்றது அடிபடுது, இன்னொன்று அமித்தும் அடிபடுது. ஸோ இதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கெமின்ற அளவுக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை வர வர அப்டேட்ஸில் நம்ம என்னன்றதை தெரிஞ்சுக்குவோம். ஸோ இதுக்கு அடுத்த அப்டேட்ஸில் என்னென்ன டீட்டெயிலிங் இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்றதை நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye guys.